இனி இவர்களுக்கெல்லாம் கடன் வழங்கக்கூடாது. ரிசர்வ் வங்கி மற்ற வங்கிகளுக்கு போட்ட ஸ்ட்ரிக்டான கட்டுப்பாடுகள். இதனை மீறும் வங்கி நிர்வாகத்தின் மேல் கடுமையான நடவடிக்கை பாயும் என எச்சரிக்கை. ஒரு வங்கியின் இயக்குநர்கள், பங்குதாரர்கள், அதிகாரிகள் ஆகியோர் தங்களது உறவினர்களுக்கு அதே வங்கியில் அதிக அளவில் கடன் வழங்குவதாக புகார்கள் எழுந்துள்ளன. அந்த கடன் பெரும்பாலும் வாரா கடன் ஆகி பொதுமக்களின் பணத்திற்கு ஆபத்தை ஏற்படுத்துகிறது. எனவே இதற்கு முற்றுப்புள்ளி வைக்க ரிசர்வ் வங்கி ஒரு வரைவு அறிக்கையை நேற்று வெளியிட்டுள்ளது. இது அடுத்த ஆண்டு ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வரும் என்று அதில் கூறப்பட்டுள்ளது. அதன்படி வங்கியின் இயக்குநர்கள், பிரமோட்டர்கள், முக்கிய மேலாண்மை அதிகாரிகள் மற்றும் வங்கியில் 5% பங்குகளை வைத்திருப்பவர்கள் ஆகியோர் தங்களின் உறவினர்கள் அல்லது அவர்களால் நடத்தப்படும் நிறுவனங்கள் மற்றும் அறக்கட்டளைகளுக்கு தங்கள் வங்கியில் கடன் அளிக்கக்கூடாது. அப்படியே கடன் வழங்கினாலும் சில நிபந்தனைகளை கடைபிடிக்க வேண்டும். அதன்படி அவர்களுக்கு கடன் வழங்குவதாக இருந்தால் அது தொடர்பான முடிவெடுக்கும் கூட்டத்தில் பங்கேற்கக்கூடாது. மேலும் ஜாமீன், கடன் தள்ளுபடி, மீட்பு, வாரா கடன் தீர்வு போன்ற எந்த பணிகளிலும் பங்கேற்கக்கூடாது. அவர்களுக்கு கடன் வழங்குவதற்கு உச்சவரம்பு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அதன்படி 10 லட்சம் கோடிக்கு மேல் சொத்து வைத்துள்ள பெரிய வங்கிகள் அதிகபட்சமாக 50 கோடி வரை மட்டுமே கடன் தரலாம். 1 முதல் 10 லட்சம் கோடிக்கு கீழ் சொத்துள்ள நடுத்தர வங்கிகள் அதிகபட்சமாக 10 கோடியும், 1 லட்சம் கோடிக்கு கீழ் சொத்துள்ள சிறிய வங்கிகள் அதிகபட்சமாக 5 கோடியும், உள்ளூர் வங்கிகள் மற்றும் மத்திய மாநில கூட்டுறவு வங்கிகள் 1 கோடியும், NBFCக்கள் 10 கோடி வரை மற்றும் அனைத்து நிதி நிறுவனங்கள் ஆகியவை 50 கோடி வரை மட்டுமே கடன் வழங்க முடியும். இப்படி வழங்கப்படும் கடன் குறித்து 6 மாதத்திற்கு ஒரு முறை ரிசர்வ் வங்கிக்கு தகவல் கொடுக்க வேண்டும். கூட்டுறவு வங்கிகள் நபார்டு கடன் விவரங்களை அறிக்கையாக அளிக்க வேண்டும். வங்கிகள் ஆண்டுதோறும் தங்களது நிதி அறிக்கையில் எவ்வளவு கடன் கொடுக்கப்பட்டுள்ளது என்பதை குறிப்பிட வேண்டும். அவற்றில் எவ்வளவு கடன் வாரா கடன் நிலைக்கு சென்றது என்பதை வெளிப்படையாக குறிப்பிட வேண்டும். இந்த விதிகளை மீறினால் அபராதம் விதிக்கப்படும். தேவைப்பட்டால் வங்கிகளுக்கு முழு கட்டுப்பாடுகள் விதிக்கப்படும். முழு தொகையை ஒதுக்கீடாக வைத்திருப்பதை கட்டாயப்படுத்தும். மேலும் கூட்டுறவு வங்கிகளில் இயக்குநர்கள் தங்களது உறவினர்கள் மற்றும் அவர்களுடன் தொடர்புடையவர்களுக்கு கடன் ஜாமீன் வழங்கக்கூடாது. இந்த கட்டுப்பாடுகள் வங்கி நிர்வாகிகளுக்கும் அவர்களது உறவினர்களுக்கு மட்டும் பொருந்தும். பொதுமக்கள் எடுக்கும் வீட்டுக்கடன், கல்வி கடன், வாகன கடன், தனிநபர் கடன் போன்றவற்றிற்கு இந்த வரம்புகள் எதுவும் பொருந்தாது.